ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருக்குறளில் முதல் 5 அதிகாரங்கள். நமக்கு சிலபஸில் மொத்தம் 20 அதிகாரங்கள் இருக்குது. அதில் 5 5 அதிகாரங்களை நம்ம பார்ப்போம். முதல் 5 அதிகாரங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல். இதை ஐந்தும் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒழுக்கமுடைமை. நமக்கு ஸ்கூல் புக்கில் மனப்பாட பகுதியில் சில இதுதான் கொடுத்துருப்பாங்க, அதை ஃபஸ்ட்டு பார்ப்போம். அப்புறம் புக் பேக்கில் கடைசியாக 10 திருக்குறளுமே கொடுத்துருப்பாங்க. ஏன் நம்ம அதை மட்டும் ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா, மேக்ஸிமம் இந்த 3 இதுலேருந்து தான் நமக்கு தெளிவாக கேட்பாங்க. அப்படியே கேட்குறதா இருந்தால் டேஷ் மெத்தடில் அந்த பத்தியும் ஃபுல்லாகவும் நம்ம படிச்சுக்கணும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதுக்கு பொருள் என்னென்னா, ஒழுக்கம் எல்லாருக்கும் சிறப்பை தருவதால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக பேணி காக்க வேண்டும். ஒழுக்கம்தான் ஃபஸ்ட்டு, அது நமக்கு சிறப்பு தரதுனால அதை வந்து நம்ம உயிரினும் மேலாக பாதுகாக்கணும் அப்படின்ட்டு இதில் சொல்கிறாங்க. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஒழுக்கமாக வாழும் எல்லாரும் மேன்மை அடைவர். ஒழுக்கம் தவறுபவர் அடையக்கூடாத பழிகளை அடைவர். ஏன்னா ஒழுக்கமாக இருந்தால் மேன்மை கிடைக்கும், ஒழுக்கம் இல்லைன்னா பழி தான் நமக்கு வரும்னு சொல்கிறாங்க. அடுத்தது 3, உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு ஒத்து வாழ கல்லாதவர் பல நூல்களை கற்றாராயினும் அறிவு இல்லாதவரே. நம்ம உலகத்தோட ஒத்து போகலன்னா நம்ம எவ்வளோ தான் படித்தாலும் நம்மளும் படிக்காதவங்களாக தான் கருதப்படுவோம்னு இதில் சொல்கிறாங்க. அடுத்து அந்த 10 திருக்குறளும் ஒரு ரீடிங்காக பார்ப்போம். ஏன்னா இதில் இருந்துட்டு டேஷ் மெத்தடில் தான் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்துட்டு பொருள் என்னன்னு கேட்பாங்க. ஒரு வார்த்தையை கூட விழுப்பம்னா அதுக்கு பொருள் என்னன்னு அதில் கேட்பாங்க. பட் இதில் அது மாதிரிலாம் கேட்க வாய்ப்பு இல்லை. டேஷ் கேட்பாங்க. ஒழுப்பம் டேஷ் தரலாம் அப்படின்ட்டு இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்ற மாதிரி ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்து கேட்பாங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை, இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். மரப்பினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல். உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார்.
நடுவில் நடுவில் இந்த மாதிரி கல்லார் டேஸ் தார் அப்படின்னு கொடுத்துருவாங்க. அறிவிலா இல்லைன்னா செல்வமிலா, அந்த மாதிரி நிறையா வார்த்தை ஆப்ஷன்ஸ் கொடுத்து நம்ம குழப்ப பார்ப்பாங்க. அதனால் ஒரு ரீடிங்காக நம்ம பார்த்துக்கணும். ஒன்று இந்த செகண்டு வார்த்தை கண்டிப்பாக கேட்பாங்க, இல்லைன்னா இதில் இந்த நடுவில் இருக்கிறதுனா சொல்லி கேட்பாங்க. அதனால் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது இரண்டாவது அதிகாரம் பொறையுடைமை. இது பொறுமையை தான் இது பொறையுடைமை அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தன்னை தோண்டுபவரையும் தாங்கும் நிலம் போல தன்னை இகழ்வரை பொறுப்பது சிறந்தது அப்படின்னு இந்த திருக்குறள் சொல்லுது. நிலம் எப்படி தன்னை தோண்டுவரையும் தாங்கிக்குதோ அதே மாதிரி நம்மளை திட்டுறவங்களையும் நம்ம தாங்கிக்கணும். அதுதான் தலை சிறந்த ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு ஊமை அணி இடம்பெற்றிருக்கு. அந்த போல நம்ம பார்த்துருப்போம், அந்த ஊமை சொல்ல போலங்கிறது இடம்பெற்றிருக்கிறதுனால ஊமை அணி. திறனற்ற தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. பிறர் தனக்கு தரக்கூடாத துன்பத்தை தந்தாலும் மனநொந்து அறமல்லாத செயல்களை செய்யாமல் இருப்பதே நன்றாம். நமக்கு என்னதான் ஒருத்தங்க தீமை செஞ்சாலும் அவங்களுக்கு நம்ம கெட்டது செய்யக்கூடாது, அதுதான் நன்றுன்னு சொல்கிறாங்க. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தாம் தகுதியான் வென்று விடல். செருக்கினால் துன்பம் தந்தவரை நம்முடைய பொறுமையால் வெல்ல வேணும். ஒருத்தங்க நமக்கு துன்பம் தராங்கன்னு சொல்லிட்டு அவங்கள நம்ம திருப்பி தாக்குதல் கூடாது, இல்லை கெட்டது செய்யணும்னு நினைக்கக்கூடாது. நம்ம பொறுமை தான் அதோட வெற்றி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பொறையுடைமை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இன்மையுள் இன்மை விருந்தோறல் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. ஒறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. இதனால் நம்ம மனப்பாடத்திலே பார்த்தோம். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். இது வந்து நம்ம மனப்பாட செயலில் பார்த்தோம். அடுத்தது துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னா சொல் நோற்கிற் பவர். உண்ணாது நோற்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின். அடுத்தது மூணாவது அதிகாரம் ஊக்கமுடைமை. நம்ம TNPSC க்கு படித்தா அந்த மோட்டிவேஷனுக்கு ரொம்ப அவசியம் இல்லைங்களா? அதை பற்றி சொல்கிறது தான் இந்த அதிகாரம் ஊக்கமுடைமை. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஊக்கமே நிலையான செல்வம், மற்றவையெல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்துவிடும். ஊக்கம்தான் பர்மனண்ட்டான ஒரு செல்வம் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க இதில். ஆக்கம் அதிரிவினாய் செய்யும் அசைவியிலா ஊக்கம் உடையான் உலை.
தளராத ஊக்கமுடையவனிடம் ஆக்கமானது தானே வழிகாட்டு கொண்டு செல்லும். ஊக்கம்னு ஒன்று இருந்துச்சுன்னா நமக்கு அதுவாக எல்லாமே வர வேண்டியது எல்லாமே வந்து சேரும். அதுதான் இதில் சொல்கிறாங்க. வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. தண்ணீர் உயரத்துக்கேற்ப நீர்ப்பூக்கள் வளரும். ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்வாங்க. தண்ணீர் அளவுக்கு ஏற்ப எப்படி நீர்ப்பூக்கள் வளருதோ அதே மாதிரி ஊக்கத்துக்கு ஏற்ப தான் நம்ம மனிதர்களும் உயர்வாங்க அப்படின்னு இந்த திருக்குறளில் சொல்கிறாங்க. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை தீர்த்து. எண்ணுவதை உயர்வாகவே எண்ணுக, எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாது. நம்ம எந்த ஒரு விஷயத்தை நினைக்கிறோமோ அது நம்ம உச்சபட்சமாக உயர்வாக எண்ணணும். எண்ணுதை அடையாவிட்டாலும் அந்த எண்ணத்தை கைவிடக்கூடாது. இப்போ நம்ம குரூப் 4க்கு படிக்கிறோமா, நீங்கள் குரூப் 1 எய்ம் வைங்க. என்றதை ஃபஸ்ட்டு டார்கெட்டை பெருசாக எண்ணுங்க. Great aim is a small aim is a crime அப்படின்னு அப்துல் கலாம் சொல்லியிருப்பார். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த திருக்குறளும் நமக்கு சொல்லுது. ஊக்கமுடைமை உடையவர் எனப்படுவது ஊக்கம் அஃது இல்லார் உடையது உடையாரே மற்று. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். இது நம்ம இதிலே படித்தது. ஆக்கம் இழந்தோம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவெந்தன் கைத்து உடையார். ஆக்கம் அதரவினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. இது நம்ம மனப்பாடப்பாட்டில் படிச்சிட்டோம். வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. அதுவும் மனப்பாட செயல் தான். சிதைவிடைத்து ஒல்கார் உரவோர் புதை அம்மின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. பரியது கூருங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலிதாக் கூறின். உரம் ஒருவற்கு உள்ள வெறுக்கை அஃது இல்லார் மறமக்கள் ஆதலே வேறு. அடுத்தது விருந்தோம்பல். அது நமக்கு பார்த்த உடனே இதுக்கு நம்ம பொருள் புரிஞ்சிடும். விருந்தோம்பல்னா நமக்கு வீட்டுக்கு உறவினர்கள் வந்தாங்கன்னா அவங்கள நம்ம எப்படி உபசரிக்கணும் அப்படின்றது தான் இது. விருந்து புறத்தாராத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் பாற்று அன்று. அமிழ்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று.
அமிழ்தமாக இருந்தாலும் உறவினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்றுன்னு சொல்கிறாங்க. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. மோந்து பார்த்தால் அனிச்ச மலர் வாடிவிடும். நம் முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளம் மாறிவிடும். எப்படி மோந்து பார்த்தாலே அனிச்சம் பூ வாடி போயிருமோ அதே மாதிரி நம்ம மூஞ்ச காட்டினோம்னாவே விருந்தினர் உள்ளமும் வாடிவிடும். அதுக்கு உவமை அணியாக அதை சொல்லியிருக்காங்க. விருந்தோம்பல் பற்றின ஒரு 10 குறள். விருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார்பாற்று அன்று. இது நாம் மனப்பாட பாட்டிலே படிச்சிருக்கோம். பருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். வித்தும் இடல்வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவாம் புலன். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்து இருப்பான் நல்விருந்து வானத் தவர்க்கு. இணைதுணைத்து என்பதொன்று இல்லை விருந்தின் துணைத்துணை கேள்வி பயன். புரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. இது நம்ம மனப்பாட பாட்டிலே படித்தது தான். அடுத்தது ஐந்தாவது அதிகாரம் அறன் வலியுறுத்தல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகல நீர பிற. உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறம், மற்றவையெல்லாம் வெறும் ஆரவாரம். உள்ளத்தில் நம்ம எந்த தவறும் செய்யாமல் இருந்தோம்னாவே அது நம்ம சிறந்த அறம் தான், மற்றவையெல்லாம் ஆரவாரம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல் ஆகிய நான்கும் இல்லாமல் வாழ்வதே அறம். இந்த நாலும் இல்லாமல் இருக்கிறதே, பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல், இது இல்லாமல் இருந்தாவே நம்ம வாழ்வில் ஒரு சிறந்த ஒரு அறம்னு தான் சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற 10 திருக்குறளும் ஒரு ஓவர்வியூவாக பார்ப்போம். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகல நீர பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இதுவும் மனப்பாட பாட்டு, இது ரெண்டும் மனப்பாட பாட்டு. அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை.
அறத்தாறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்று ஆற்றின் அஃது ஒருவன் வாழ்நாள் வளையடைக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்று எல்லாம் புறத்தே புகழும் இல. செயற்பாலது ஓரும் அறனே ஒருவற்கு உயற்பாலது ஓரும் பழி. அவ்வளோதாங்க. Thank you.